நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு சூப்பரான தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
ஆர்பிஐ தனது ரெப்போ வட்டி தொடர்பாக அவ்வப்போது அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரெப்போ வட்டி விகிதம் இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகள் குறைக்கப்படுவதாக இந்தியன் ரிசர்வ் வங்கி ஆளுநர் அவர்கள் தெரிவித்திருந்தார். இதன் காரணமாக ஐந்து புள்ளி ஐந்து சதவிகிதமாக இருந்த ரெப்போ வட்டி விகிதம் தற்பொழுது வெறும் ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதமாக குறைந்துள்ளது. இதன் மூலம் கடன்களுக்கான வட்டி விகிதங்கள் குறையும் நிலை உருவாகியுள்ளது. வங்கிகள் தங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் மற்றும் ஏற்கனவே வழங்கியுள்ள கடன்களுக்கான வட்டி விகிதத்தை குறைக்க வேண்டும். வீட்டு கடன், வாகன கடன் மற்றும் தனிநபர் கடன் என அனைத்திற்கும் இந்த வட்டி விகித குறைப்பானது பொருந்தும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ அவங்களுடைய ரெப்போ வட்டி விகிதத்தை இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகள் குறைச்சிருக்காங்க. இதன் காரணமாக வங்கிகளில் வாங்கப்பட்ட வீட்டு கடன், வாகன கடன், தனிநபர் கடன்களுடைய இஎம்ஐயும் கணிசமாக குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுடைய இஎம்ஐல ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய வங்கி கிளையை அணுகலாம்.
கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.